Hi friends, welcome to Sangeetha சமையல். Sangeetha சமையலில் இன்றைக்கி கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமையலுக்கு உருளைக்கிழங்குலாம் வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்க சமயத்தில் சில ச சில டைமில் உருளைக்கிழங்குலேருந்து அந்த முளைப்பு வந்துடும். அது வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இது வந்து கடை கடைக்காரங்க சொன்ன டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது கடைங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரூட்ஸ் ஆகட்டும் வெஜிடபிள் ஆகட்டும் இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரு பேஸ்கெட் எடுத்துக்கலாம். பேஸ்கெட்டில் நியூஸ் பேப்பர் போட்டுக்கோங்க. நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அது மேலே நாம் வச்சுருக்க வெஜிடபிள் ஆகட்டும் இல்லை ஃப்ரூட் வாங்கியிருந்தாலும் பழங்கள் வாங்கியிருந்தீங்கனாலும் பழங்களையும் இதே மாதிரி நான் எப்படி ஸ்டோர் பண்ணணும் அதே மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். கொஞ்சம் கூட பழங்களும் கெடாது. இந்த நம்ம வாங்கி வச்சுருக்க வெஜிடபிளும் இந்த உருளைக்கிழங்குலாம் முளைப்பு திறன் வராது. உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதெல்லாம் சில டைம் முளைப்பு வந்துடும். பெரிய வெங்காயம்லாம் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். சைட்லேயும் மேலே கொஞ்சமாக நியூஸ் பேப்பர் பிச்சு இந்த மாதிரி போட்டு வச்சுக்கோங்க. வ எந்த இதுவும் அது கெடாமல் அப்படியே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சிம்பிளாக இருந்தாலும் எல்லாருக்கும் ஒரு வகையில் உபயோகமானதாக தான் இருக்கும். நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம சிங்க்கு சிங்கில் நம்ம பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணும்போது அதில் சின்ன சின்ன கருவேப்பிலை, வெங்காயம் இதெல்லாம் வந்து சிங்கில் போய் அந்த ஹோல்ஸில் அடைப்பு வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம ஸ்க்ரப் ஒன்று எடுத்துக்கோங்க. வேஸ்ட்டு நம்ம க்ளீனிங் பர்பஸ் முடிச்சுட்டு வேஸ்ட்டாக இருக்க ப்ரெஷ்ஷை தூக்கி போடாமல் எந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த சிங்க்கு ஹோல்ஸ்க்கு மேலே நீங்கள் வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி தட்டெல்லாம் பிளேட்லாம் க்ளீன் பண்ணி ஊற்றும் போது அதில் மிளகா, கருவேப்பிலை இருந்தால் இதெல்லாம் போய் இந்த சிங்க்கு ஹோல்ஸில் அடைச்சிக்கும். அந்த மாதிரி அடைப்பு வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரப்பரை வச்சுட்டு நீங்கள் கழுவி விட்டிங்கன்னா அந்த ஸ்க்ரப்பர் மேலேயே போய் அதெல்லாம் தங்கிடும். ஈஸியாக நம்ம ஸ்க்ரப்பரை எடுத்து நம்ம டஸ்ட்பினில் ரிமூவ் பண்ணியும் போட்டுடலாம். இல்லை நம்ம வேணும்னா ஸ்க்ரப்பர் வேணுனாலும் அதை மறுபடியும் வாஷ் பண்ணிவிட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க தேர்டு டிப்பு என்னன்னு பார்க்கலாம். நம்ம மிக்சி ஜார்லாம் அந்த க சுற்றுற உள்பகுதியில் இருக்க கருவி வந்து சில டைம் வந்து ஹார்டாக இருக்கும், சுற்றாது, அந்த இதெல்லாம் போயிடும். அந்த மாதிரி ஷார்ப்னஸ்லாம் குறைஞ்சிடும். அந்த ஷார்ப்னஸ் எப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படின்னா, நீங்கள் வேஸ்ட்டாக போகிற முட்டை ஓடு இருக்குல்ல, அந்த முட்டை ஓடை நல்லா அலசிட்டு வெயிலில் காய வச்சு ட்ரையாக எடுத்துக்கோங்க. எடுத்ததை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கருவி ஈஸியாக நமக்கு ஷார்ப்னஸ் வந்துடும். சில சமயம் நம்ம மசாலாலாம் போட்டு அரைக்கும் போது நல்லாவே அரையாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் முட்டை ஓடு நான் சேர்த்துக்க மாட்டோம், முட்டை சாப்பிட மாட்டோம் அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக இன்னொரு டிப்ஸும் இருக்குது. நீங்கள் லெமன் ஜூஸ் போடுறீங்கள்ல, அந்த லெமன் தோலை தூக்கி போடாமல் அதை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இந்த லெமனை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு ஆட் பண்ணி நீங்கள் ஜாரில் அரைச்சி பாருங்கள். நல்லா ஜார் வாசனையாகவும் இருக்கும், இந்த கருவியும் நல்லா ஷார்ப்னஸ் வந்துடும். இந்த டிப்பும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முட்டை ஓடும் நம்ம செடிகளுக்கெல்லாம் அரைச்சதை போட்டோம்னா பூக்கள் காய்கள்லாம் நிறையா கொடுக்கும். இப்போ வாங்க ஃபோர்த்து டிப்பு என்னன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், நமக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. என்னென்னா நம்ம பூண்டுலாம் கட்டியாக அந்த மாதிரி வாங்கும்போது அப்படியே வச்சோம்னா அது நிறைய வேஸ்டேஜ் போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு பூண்டை தனித்தனியாக இந்த மாதிரி உடச்சி விட்டு நீங்கள் வெயிலில் ஒரு பத்து நிமிஷமோ ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் வெயிலில் வச்சுடுங்க. வெயிலில் வச்சுட்டு எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா பூண்டு ஒன்று கூட கெடாது, ரொம்ப நாள் நமக்கு லைஃப் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பூண்டு உரிக்கிறதுக்கு நம்ம வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டு பூண்டை எடுத்து ரெண்டு விரலில் இப்போ பாருங்கள் நான் அமுத்தி கொடுக்குற மாதிரி ரெண்டே விரல் மட்டும் போதும் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ பூண்டு இருந்தாலும் நம்ம உரித்து எடுத்துடலாம். அந்த பூண்டை ரெண்டு விரல் இப்படி அமுத்துனிங்கன்னா சென்டரில் பாருங்கள் அந்த கிராக் வருது, அந்த விரிசல் வருதுல்ல, அந்த விரிசல்லேருந்து நம்ம பூண்டை ஈஸியாக உரித்து எடுத்துக்கலாம். நான் இப்படி தான் உரித்து எடுத்திருக்கேன். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends. Sub மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, bye.